வணக்கம். நான் தேனி வைகை பொன்ஜெயகாலை, மாநில தொண்டரணி தலைவர், தமிழ் தேசிய பார்வையாளர் பிளாக்லேருந்து பேசுகிறேன். இப்போ பொதுவாகவே ஏன் ஜாதி ரீதியான பேச்சுக்களை வந்து நீங்கள் அதிகமாக பேசி ப பயன்படுத்துகிறீங்க இந்த மாற்று சமூகத்தினர்? உங்களுக்கு என்னதான் அப்படி ஒரு பிரச்சனை? நீங்கள் அரசியலில் பெரிய ஆகணும் வைக்கணும், நாங்கள் வந்து எங்கள் சமுதாயத்தை வளர்க்கணும், எங்கள் சமுதாயத்தை முன்னேற்ற பாதையை கொண்டு போகணும்னா நீங்கள் தாராளமாக கொண்டு போங்களேன். உங்களை யாராவது தடை போடுறாங்களா? இல்லை யாராவது உங்களை தடுக்கிறாங்களா? அதை விட்டுவிட்டு மாற்று சமூகத்தினரை ஏன் வம்புக்கு இழுக்கிறீங்கன்னு தான் சொல்கிறேன். உங்களை ஒருத்தன் வம்புக்கு இழுத்துருந்தா அவன் எந்த சமுதாயமாக இருந்தாலும் அவனை சட்ட ரீதியாக நீங்கள் போய் பிரச்சனை பண்ணுங்க. இன்னைக்கு சட்ட ரீதியாக நிறையா இருக்குது. சட்ட ரீதியாக நீங்கள் வந்து அவனை பிரச்சனை பண்ணுங்க, அவனோட வம்புழுங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. இது யாரும் கேட்க போகிறதில்ல. தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தனது இரு கண்ணாக வாழ்ந்த பசும்பொன் சித்தர் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும், இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கிய தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் நீங்க ஏன் தரக்குறைவா பேசுறீங்க? இந்த செந்தில் உங்களுக்கு என்னதான் அப்படி பிரச்சனை இந்த தேவர் இனத்தின் மீது? உங்களை வஞ்சமே ஒரு சம ஒரு சமுதாயத்தை இந்த பேசியிருக்கான்னு வைங்க, அவனை நீங்க குறிப்பிட்டு பேசுங்க. அதுல தவறு இருக்கும் பட்சத்தில் அவன் மேல கேஸ் போடுங்க. பொதுவெளியில ஒரு உங்க சமுதாயத்தை சேர்ந்த சிலர் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள், தொடர்ந்து கொலை நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த மூன்றரை ஆண்டுகள்ல மட்டும் தென் மாவட்டத்தில் மட்டும் இருநூத்தி நாற்பது கொலைகள் நடந்திருக்கு. ஏன் நடக்குது? எதுக்காக நடக்குது? நமக்குள்ள ஒற்றுமை இல்லைன்ற ஒரே காரணத்தினால தான் நடக்குது. நமக்குள்ள ஒற்றுமை இல்லைன்ற ஒரே காரணத்தினால தான் நடக்குது. இதை வந்து ஏன் மாற்று சமூகத்தினர் புரிந்து கொள்ள மாட்டீங்க? அதே மாதிரி சொல்றீங்க தேவர் தேவர் என்பது உங்களுக்கு கொடுத்த பட்டம், உங்க ஜாதிக்கு தேவர் என்ற பெயரை வராது, அந்த ஜாதிக்கு தேவர் வருது, இந்த ஜாதிக்கு தேவர் வருது. எந்த ஜாதிக்கு யார் வேணாலும் எப்படி வேணாலும் வச்சுட்டு போங்க. எங்க அப்பன் பேரு பொன்னப்ப தேவர். நான் அவருக்கு இப்ப பிறந்த மகன் பொன் ஜெயக்கால. நான் இந்த மாதிரி பொன்னப்பத்தேவர் மகன் ஜெயக்காலன் தான் நான் சொல்லுவேனே ஒழிய இன்னொருத்தனோட அப்பனை போய் இன்னொருத்தனோட அப்பனை போய் எங்க அப்பனை நான் சொல்லவே மாட்டேன்.
எனக்கு அதில் வந்து விருப்பம் இல்லை. அப்படி விருப்பம் இருந்து நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க செஞ்சுட்டு போங்க. நான் இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பல. இது ஏன் சொல்றேன்டா, இவர் கரிகாலனுக்கு அதை நான் சொல்றேன். பாண்டிய வரலாறு, பாண்டிய வரலாறு, பாண்டிய வரலாறு. எப்ப ஏதாவது ஒரு வரலாறு எடுத்துட்டு போ நீ. அதை வந்து ஏன் எங்க எடுத்து நிற்கிற? அதை வந்து ஏன் எங்ககிட்ட கொண்டு வர? அது ஏன் தேவையில்லாம எங்களை சுரண்டுறேன்றேன். நீ எந்த வரலாறு எடுத்துட்டு போ, நீ நூறை கூட எழுதிட்டு போ, நான் உன்னை ஒண்ணுமே சொல்லலையே. அதுக்காக பொது வழியில வந்து நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து நீங்க தேவரினம் இல்ல, தேவரினம்தான், தேவரினம்தான் கள்ளர் மறவர் அகமுடையர் முக்குலத்தோர் என்ற தேவரினம்தான். தேவர் தான், தேவர் என்ற பெயர் தான் எங்களுக்கு முழுக்க முழுக்க. அதுக்கப்புறம்தான் எல்லாமே. தேவர் என்ற அந்த ஒரே இனம் நாங்க தான். இதுல வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுக்கு ஏன் இவ்வளவு வகுத்தறிச்சல்னு கேட்கிறோம். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்கிறோம். இல்ல உங்க சமுதாயத்தை எங்கேயாவது எங்க தலைவர்கள் எங்க சமுதாயத்துல ஆயிரத்தி எங்க சமுதாயத்துல ஏன்னா ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தஞ்சு கட்சிகள், இயக்கங்கள், லெட்டர் பேடுகள், சங்கங்கள் இப்படி இருக்கு. ஏன்னா எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாத காரணத்தாலதான் நீங்கெல்லாம் ஆடுறீங்க. எங்களுக்குள்ள இந்த ஆயிரத்தி சில்லற பேர் ஒன்னா இருந்தா ஒரு இயக்கமா இருந்தா இன்னைக்கு தமிழகத்தை ஆளக்கூடிய சக்தியா நாங்க தான் இருப்போம். அதுல வந்து இந்த ஒரு மூத்த வழக்கறிஞர் பாண்டியன் அகரன் டிவியில ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதை நான் நேற்று பார்த்தேன். இந்த மாயாண்டி கொலை வழக்குக்கு. மாயாண்டி இந்த ரெண்டு வருஷத்துக்கு முதலே ஏதோ ஒரு போதையில அவருக்கும் ராஜாமணி என்பவருக்கும் என்ன முன்னுரை இருந்துச்சுன்னு யாருக்குமே எனக்கு தெரியல. அது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னா அது வந்து ஜாதி கொலைன்னு கொண்டு வந்துடுறீங்க. அன்னைக்கு அது என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா அது நடந்துருச்சு. பழிக்கு பழி அவரும் கொல்லப்பட்டு விட்டார். யாரு? ராஜாமணியை கொன்றவர் மாயாண்டியும் கொல்லப்பட்டு விட்டார். அதுவும் காவல் நீதிமன்றத்தின் முன்பே வெட்டி கொலை செய்யப்பட்டு விட்டார். இதுல வந்து மூத்த பத்திரிகையாளர் என்று பாண்டியன் சொல்றது எப்படின்னா, ஒடுக்கப்பட்ட அவர் எப்படி ஒரு விதமா சொல்றாருங்க அதை, ஒடுக்கப்பட்ட மிகவும் தாழ்த்தப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களை இந்த உயர் ஜாதியினர், யார் யா உயர் ஜாதியினர் தெரியல எங்களுக்கு. உயர் ஜாதியினர்னா யாரு? இன்னைக்கு தமிழ்நாட்டுல வரலாறுல எடுத்துக்க, நீ வேலை வாய்ப்புல எடுத்துக்க, படிப்புல எடுத்துக்க, எல்லாத்துலயுமே யாரு முன்னால இருக்கிறது, யாரு பின்னால இருக்கிறது? எதை வச்சு எங்க இருக்க சமுதாயத்தை பூரா உயர் ஜாதியினர் உயர் ஜாதியினர் ஆதிக்கம் ஆதிக்கம்ன்ற உன் பேட்டி கேட்கிறாங்கன்னா, அதாவது உண்மை வரலாறு என்ன இருக்கோ அதை மட்டும் நீ பேசு, தேவையில்லாதெல்லாம் நீ பேசுற. ஏன்னா அப்ப நீ பேசுறத வச்சு படம் எடுக்கிறது தப்பு இல்லைன்ற.
ஒரு ஒரே சமுதாயத்துக்குள்ள இரண்டு பேர்களுக்குள்ள எடுத்துக்கிட்டா அது தப்பு இல்லை. ஒரு சமுதாயத்துல ஏன்னா இரண்டு பேர் மோதுறது மாதிரி எடுத்துக்கிட்டா அது தப்பு இல்லை, நாங்களே சொல்றோம். இருவேறு சமூகத்தை ஒரு இதுக்குள்ள கொண்டு வந்து ஒரு படத்துக்குள்ள கொண்டு வந்து மல் கட்டுறது மாதிரி நீ எடுத்து காமிச்சேன்டா அது தப்பு தானே. மாமன்னன் படத்துல கிணத்துக்குள்ள இறங்கி கள்ளக்கொண்டை எழுதியான். அதனால இன்னைக்கு எந்த எந்த கிணத்துல எவன் குளிச்சுக்கிட்டு இருக்கான், எந்த கிணத்துல எவன் குளிச்சுட்டு இருக்கான் தெரியல எனக்கு. பாண்டியன் அவர்களே என்னென்னமோ உளறிட்டு தர்றாரு. இது அதாவது இவரெல்லாம் வயதில் மூத்தவர், இனி வரும் எதிர்கால சொன்ன இளைஞர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் நல்லதொரு புத்திமதியை சொல்லக்கூடிய ஒரு ஒரு மூத்த பத்திரிகையாளராக இருக்கணும். அதை விட்டுவிட்டு இந்த சமுதாயப்படுத்தி இருந்துச்சு, அவங்களோட மன வேதனை எடுத்து போடுறாங்க. அப்ப வே மனவேதனை எடுத்து போடுறாங்கடா, அப்ப நம்ம சமுதாயம் இப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டுச்சான்னு இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் மனசுல பண்ணி முள்ள விதைக்கிறீல்ல. இன்னைக்கு எங்க தலைவர் சட்டநாயகன் உசிலை சிங்கம் சங்கிலி தேவர் அவர்கள் என்ன சொல்றாரு? எப்பா நம்ம வந்து எப்பயுமே யாரையும் எதிரியா பாக்குறது கிடையாது. சுயசாதி பற்று பிரசாதி நட்போட நம்ம வாழ்வோம். எவன் என்னமும் சொல்லிட்டு போறான், நம்மளை நம்பி வந்தா கடைசி வரைக்கும் உயிரை கொடுப்போம் பண்றாரு. நாங்க அப்படித்தான் தமிழ் தேசியம் என்ற ஒரு மாபெரும் போர்வைக்குள் நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் வந்து தமிழ் தேசியம், அதாவது எங்களுக்கு வந்து யாருமே இதுல மாட்டு சமுதாயம் அது எதுன்னு எங்களுக்கு அந்த எண்ணமே இல்லை. அதை ஏன் பாண்டியன் அவர்கள் வந்து நீங்க இப்படி ஒரு பெரிய குற்றமாகவும், செந்தில் வந்து மைக்க பிடிச்சிட்டா கண்டபடி தேசிய தலைவர்களை பேசுறதும், கரிகாலை வந்து மல்லர் இது பாண்டியர் மீட்பு குளம் அப்படியே தேவையில்லாம கொண்டு வரதான் அப்படி இருந்த அரசாங்கமே எடுத்து சொல்லும்லப்பா. அதான் நான் சொல்றேன், எங்க அப்பனை இன்னொருத்த அப்பனை ஏத்துக்கிறது இது நல்லாவா இருக்கு? இல்ல இது நல்லாவா இருக்குன்றேன். எங்க அப்பன் பேரை நான் இல்ல அது உங்க அப்பன் கிடையாது எங்க அப்பேன்டா, இது எந்த விதத்துல நியாயம்? அப்படியே நீ எங்க அப்பனை உங்க அப்பேன்னு வச்சுக்கிட்டா உனக்கு கௌரவமா? இல்ல உனக்கு கௌரவமா இருந்தா வச்சுக்கு போன்றேன் நான். உலகறிந்தது தெரியும், ஜெயகாளியோட அப்பா வி பொன்னப்ப தேவர்ன்று உலகத்துக்கே தெரியும். நீ வந்து இல்ல பொன்னப்ப தேவர் வந்து ஜெயகாளியோட அப்பா கிடையாது என்னோட அப்பேன்ற, இதுக்கும் ஜால்ரா போடுறதுக்கு நாலு பேர் இருக்கான். இதெல்லாம் வேண்டாம். வரலாற்று திணிப்பு வரலாற்று திணிப்புன்னு எதையாவது ஒண்ணு திணிச்சிட்டு இருக்காம அரசியலில் இன்னைக்கு எத்தனை இதில் நம்ம விழுக்காடுல பின்தாங்கி இருக்கோம், எப்படி முன்னேறி போக முடியும், நம்ம சமுதாய மக்களுக்கு நீ என்ன நல்லது செய்யணும், அதை மட்டும் மனசில் கருத்தில் கொண்டு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த கரிகாலன், செந்தில், இந்த மூத்த பத்திரிகையாளர் என்ற போர்வையில் சில தேவையில்லாத கருத்துக்களை மக்களிடையே பரப்பிக்கிட்டு இப்படி பிரச்சனைகள் உண்டு பண்ணிக்கிட்டு, அதாவது மீண்டும் சமுதாய கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி செயல்கள்லாம் பண்ணாதீங்க. என்ன இதை ஆனால் இந்த செந்தில் அவர்கள் பேசுனது வந்து திருநெல்வேலியில் இது வந்து பெரிய தேச துரோகம் தான் நான் சொல்லுவேன். தேச துரோகம் தான் சொல்லுவேன். ஒரு தேசிய தலைவர், அவர் உயிரோடு இருக்கையிலே மக்களால் கடவுளாக பார்க்கப்பட்டவர். இன்று ஏழாம் படை வீடாக அவருக்கு கோயிலாக பசும்பொன்னில் இன்னைக்கு குரு பூஜையும் ஜெயந்தி விழாவும் கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையில் நீங்கள் வந்து அவரை வந்து தவறாக சித்தரித்தால் அவரோட ஆன்மாவே உங்களை மன்னிக்காது. இதை நான் எச்சரிக்கையாகவும் கண்ணியமாகவும் உங்களுக்கு எச்சரிக்கையாகவும் சொல்கிறேன். இனி வரும் காலங்களில் இது போன்ற செயல்களில் நீங்கள் செயல்படாதீங்க. இது கரிகாலனாக இருந்தாலும் சரி, செந்திலா இருந்தாலும் சரி, மூத்த பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களிடையே ஜாதி கலவரத்தை தூண்டும் விதத்தில் பேசக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்த யூடியூப் சேனல்ல கேள்வி கேட்கறவங்க கேளுங்க. அநியாயத்துக்கு உலகப்பிராடு ஊர்பிராடெல்லாம் கேட்காதீங்கப்பா. ஒரு அளவுக்கு கேளுங்கப்பா, ஒரு அளவுக்கு கேளுங்க. அநியாயத்துக்கு கேட்குறீங்களாப்பா? இல்லாத ஒன்று இருந்ததாகவும் இருக்கிற ஒன்று இல்லாததாகவும் நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் உண்மையிலே எங்கே வருங்க? நீங்களும் இந்த தமிழகத்தில் ஒரு மனித குலமாகத்தான் பிறந்திருக்கிறீர்கள், நீங்களும் ஒரு சமுதாயத்தில் தான் பிறந்திருக்கிறீர்கள். அதற்கான கேள்விகளை மட்டும் கேளுங்க. சும்மா தேவையில்லாம அவங்க அப்படி இருக்குமோ இவங்க இப்படி இருக்குமோ நீ கேட்கவுமே அவங்க அப்படித்தேன் இவங்க இப்படித்தேன்ற இதெல்லாம் தேவையில்லாத, அதாவது வீண் விவாதங்களை வளர்த்து கொண்டு செல்வது இன்னைக்கு இருக்க இந்த சில யூடியூப் சேனல்களும் அதில் பெரிய நாங்கள் பெரிய பெரிய பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர்கள் நாங்கள் தான் முன்னிலைப்படுத்தணும். இந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாலே கருத்து கணிப்பு சொல்கிறது, ஏன்னா இவர் இங்கே இருந்தால் அப்படி இருக்கும், அவர் அங்கே இருந்தால் அதெல்லாம் சொல்கிறீங்க. அதெல்லாம் என்கிட்ட யாராவது கேட்டு யூடியூப் சேனல் சம்பாரிச்சிட்டு போயிட்டுருக்கு. நீங்கள் சமுதாயத்தை சீரழிக்காதீங்க. ஏன்னா எல்லாத்தையும் பணிவன்போடு கேட்டுக்கிறேன், கண்டிப்பான முறையில் எச்சரிக்கிறேன். இனி வரும் காலங்களில் தேவர் சமுதாயத்தை பற்றி, தேவர் இனத்தை பற்றி, தேவர் மக்களை பற்றி நீங்கள் தவறாக பேசுவீர்கள் என்றால் இதன் விளைவுகள் வேறு மாதிரி இருக்கும் என்பதை மிக மிக கண்டனத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தேவர் நாமம், வளர்க ஜெய்ஹிந்த்.